அண்ணன் நாரைக்கிணறு சீனிபாண்டியன் அவர்கள் உரையாற்றுவார்.
பாறைகளை மீண்டும் மீண்டும் நீங்கள் தலையிலேற்ற முயற்சித்தால் அக்கினி பிளம்புகளை அள்ளி வீசுகிற எரிமலையாக எனது சமூகம் ஒரு நாள் மாறும் என்கிற வரலாற்று கோரிக்கை முழக்கத்தோடு ஒன்று திரண்டிருக்கிற தமிழர் நலன்களை அதிகம் விரும்புகிற தமிழ் தேசிய அமைப்புகளுக்கு எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உலக முழுமைக்கும் இருக்கக்கூடிய மீனவர்களுடைய உரிமை, உணர்வு, உடைமை போன்றவை பாதுகாக்கப்பட வேண்டும், அவை முன்னேற்றப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் உலகம் முழுமைக்கும் இன்று சர்வதேச மீனவர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு பெரும்பாலான இடையூறுகள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என்னவென்று கேட்டால் இயற்கை சீற்றங்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் தமிழ் எல்லை கடந்து மீன்பிடித்தால், தெரியாமல் மீன்பிடித்தால் கூட இலங்கை கடற்படை போன்ற கொடூரமான கடற்படைகள் அவர்களை தாக்குதலுக்கு உள்ளாக்குவதோடு மட்டுமல்லாது அவர்களுடைய கப்பல்கள், அவருடைய வலைகள், அவர்களுடைய படகுகள் போன்றவற்றை சிதைத்து அவர்களுடைய உரிமை, உணவு சார்ந்த அத்தனை விடயங்களையும் அழித்தொழிப்பு செய்வதற்காக பல்வேறு அடக்குமுறைகளை இந்த அந்நிய ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தடுக்கதான் செய்யவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, இதற்கு கண்டனங்கள் தெரிவிப்பதற்கு கூட இந்த ஆட்சியாளர்களும் இந்த அதிகாரிகளும் தயாராக இல்லை என்பது வேதனையான ஒரு விடயம். என் அன்பிற்குரியவர்களே, உடலில் காலையில் கடலுக்கு சென்றுவிட்டு மாலையில் வருவது மீனா அல்லது உடலா என்கிற வேதனைக்குரிய விடயங்களோடு இருக்கக்கூடிய மீனவ மக்களுடைய அடிப்படை வாழ்வியல் முறை மாற்றத்திற்காகவோ அடிப்படை வாழ்வியல் முறை ஏற்றத்திற்காகவோ எந்த விதமான விடயங்களையும் முன்னெடுக்காமல் இந்த ஆட்சியாளர்கள் தங்கள் வயிற்றை வளர்ப்பதற்கான திட்டங்களை மட்டுமே தொடர்ந்து இந்த மண்ணிலே செயல்படுத்திக் கொண்டிருப்பது வேதனைக்குரிய விடயமாக இருக்கிறது. எனக்கு முன்பாக பேசிய அருமைக்குரிய அக்கா குயிலி நாச்சியார் அவர்கள் பல்வேறு விடயங்களை சொன்னார்கள். ஒரு குறிப்பிட்ட துறையினுடைய அமைச்சராகவோ அல்லது அதிகாரிகளாகவோ ஆட்சியாளர்களாகவோ இருக்கக்கூடிய அந்த நபர்கள் அந்த துறை சார்ந்த விடயங்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாத ஒரு நபர்கள் தான் அந்த ஆட்சியாளர்களாகவும் அதிகாரிகளும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கடல் என்றால் என்ன, கடல் அலை என்றால் என்ன, கால ஓட்டத்தில் கடல் சீற்றங்கள் எவ்வாறு பாதிக்கப்படும், மீனவர்களுடைய குடும்பம் எவ்வாறு இருக்கும், மீன்பிடி தடை காலங்களில் மீனவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், மீனவர்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு என்ன செய்ய வேண்டும், பிடிக்கிற மீன்களை விலை சந்தைப்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும், விலை கூட்டி விற்பதற்கான வழிமுறை திட்டங்களை செயல்படுத்த வேண்டும், அவர்கள் பாதிக்கப்படுகிற போது அவர்களை மீட்பதற்கான வழிமுறைகள் செல்ல வேண்டும். இது போன்ற எந்த விடயங்களையும் முன்னெடுக்காத ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் தொடர்ந்து இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருப்பது வேதனைக்குரிய விடயம். என் அன்பிற்குரியவர்கள், தமிழர்களாக ஒன்று திரண்டு மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக நம் உரிமைகளை நாம் திரண்டு போராடாதவரை ஒருபோதும் வெல்ல முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்பாக அண்ணன் பீட்டர் அவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிற போது பல்வேறு அமைப்புகளை அழைத்தார்கள், அவர்கள் வரவில்லை என்று வருத்தப்பட்டார்கள். 50,000 ஆடுகளை வைத்து அரசியல் செய்வதை விட 5 புலிகளை வைத்து போர் செய்வது மேல் என்று அண்ணன் பிரபாகரன் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இங்கே நிற்பது அனைத்தும் புலிகள். எதிர்வரும் காலங்களில் தமிழர் நலன்களுக்காக ஒன்று திரண்டு மகத்தான போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று சொல்லி, இரை தேடி உணவுண்டு இனப்பெருக்கி வாழ்கிற மனித மிருகங்களாக அல்லாமல் வாழ்வியல் உரிமைக்காக, வரலாற்று பெருமைக்காக தொடர்ந்து தமிழராக போராடுவோம். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.